தவற உணர்றதுக்கு முன்னாடியே எல்லா அரசியல் கட்சியும் சப்போர்ட் பண்றாங்களே.
தவறு அவர் உணரவே இல்லையே, அவர் உணர்ந்ததா சொல்லவே இல்லையே.
அவர் உணர்றதுக்கு முன்னாடி எல்லாருமே சப்போர்ட்டா பேசுறாங்க.
அது தவறு. அவர் வந்து அவர் தவறு இதுல உணர்றதுக்கு என்ன இருக்கு? தவறு நடந்துருச்சு, தவறு நடந்துருச்சு. யாருமே அந்த குடும்பத்துக்கான இரங்கலோ இதுவோ, இது பெரிய துயரமான நிகழ்வு, இனி வரும் காலங்களில் இது போல நடக்காம நம்ம எல்லோரும் பொறுப்புணர்வோடு பார்த்துக்கிறணும் அப்படின்னு இது வரவே இல்லை. அதுக்குள்ள என்ன செய்ய முடியும்? யாருக்கு என்ன இது பண்ண முடியும்? யாரை யார் பக்கம் போறது? இவங்க திமுக எதிர்த்து பேசுது, இந்த பக்கம் ஏன்னா அது அதிகாரத்தில் இருக்கு, அதிமுக பாஜக ஆதரிச்சு பேசுது. இப்ப இதே இது ஐயா இவ்வளவு பேசுறாப்புல, ஐயா எடப்பாடி ஐயா இது எப்படி நீங்கள் கொடுத்தீர்கள்? கொடநாட்டுல கொலை 5 பேர் செத்துருக்கானா இல்லையா? யார் ஆட்சி? உங்க ஆட்சி. கொன்னவன் யாரு? செத்தவன் தெரியுது, கொன்னவன் யாரு? எதுக்காக கொன்னா? காரணம் என்ன? ஒரு நிமிடம் கூட மின் விளக்கு மின்சாரம் அணையாது. நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, தெரிஞ்சிருக்கோம், உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்க. ஏன்னா அது முதலமைச்சர் வீடா இருந்தது, அதுக்கு தனி மின்மாற்றி இருக்கு, தனி மின் தடம் இருக்கு. அப்போ ஒரு மணி நேரம் அங்க ஒரு நிமிஷம் கூட அணையாத இடத்துல ஒரு மணி நேரம் மின்சாரத்தை அணைச்சு போட்டவன் அவன். இத்தனை கேள்வி எழுப்புறல, பதில் யார் சொல்லுவா? சரி, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு யாரோட ஆட்சியில் நடந்தது? உங்க ஆட்சியில. உங்க ஆட்சியில நீங்க நானே தொலைக்காட்சியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு நீங்க சொல்றீங்க. அதே மாதிரிதான் ஐயா ஸ்டாலின் சொல்வார், நானே டிவியில பார்த்தாங்க தொலைக்காட்சியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இது எப்படி இருக்கு? தொலைக்காட்சியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிற. அப்ப சுட உத்தரவிட்டவன் யாரு? 15 பேரை மக்கள் போராட்டம், அது மக்களின் கிளர்ச்சி புரட்சி. என் வாழ்விடத்தையும் வாழ்வாதாரத்தையும் கெடுக்குது, என் நீரை வந்து நஞ்சாக்குதுன்னு சொல்லி ஸ்டெர்லைட் ஆலையை மூடுன்னு மக்களா திரண்டு, எந்த தலைவனும் கொடியை பிடிச்சு முன்னாடி நிக்கல, மக்களா திரண்டு வந்து மனு கொடுக்க வந்த இடத்துல துப்பாக்கி வச்சு இங்க கலவரம் தான் வரும்னு நீ முன்னெச்சரிக்கை முன்னாடியே துப்பாக்கியோட மேல வண்டியில தொலை தூரத்துல பார்த்து குறிவாச்சு சொல்ற சினைப்பருங்கிற துப்பாக்கியோட எப்படி நின்ன? உன்னை நிக்க வச்சவன் யாரு? கலெக்டர்கிட்ட மனு தானே கொடுக்க வந்த. ஒரு நேர்மையான என்ன பண்ணிருக்கணும்? இவ்வளவு பேர் வேணாம், ஒரு 5 பேர் வாங்க, முன்னாடி நிக்கிற முதன்மையான ஒரு 5 பொறுப்பாளர் வந்து மனு கொடுத்துட்டு போங்கன்னா முடிஞ்சு போச்சுல கலவ இது பிரச்சனை. நீ எப்படி முதல்ல துப்பாக்கி வச்ச அப்படின்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? தடியடி, தண்ணீர் புகை கொண்டு, தண்ணீர் புகை வீசியிருக்கணும், தடியடி நிறுத்திருக்கணும், தண்ணீரை பீச்சி அடிக்கணும். இத்தனை முறை இருக்குல்ல, எடுத்தவனே எப்படி சுட்ட? இத்தனை கேள்வி கேட்கறல்ல. இதையே இந்த கண்டறியும் குழுக்கள் கழுக்கள் புழுக்கள்லாம் வந்து விசாரிக்கல அன்னைக்கு. ஏன் விசாரிக்கல? நான் வந்த 2 மாசத்துல விசாரிச்சு நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னது யாரு? இன்றைய முதல்வர். நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா ஐயா? ஐயா எடுக்கப்பட்டிருக்கா? அருணா ஜெகதீசன் இதே ஒரு நபர் நீதிபதி, ஒரு நீதிபதி தலைமையில அங்க விசாரணை நடந்துச்சு. 3 மணி நேரம் நேரடியா நின்று சாட்சியம் அளித்த மகன் நான் தான் இருக்கேன். ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்துங்கிற முறையில நான் தான் போய் 3 மணி நேரம் நின்று சாட்சியம் அளிச்சேன். என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க? அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணி உங்கள்ட்ட எவ்வளவு நாள் ஆச்சு? ஒண்ணும் இல்லை. அப்ப 2 வருஷம் 2 மாசத்துல நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்ன நீங்க ஒரு நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுத்தீங்க, என்னன்னு கேளுங்க. அந்த துப்பாக்கி சூட்டுல சம்பந்தப்பட்ட அத்தனை அதிகாரிக்கும் பணி உயர்வு கொடுத்து பணி இடம் மாத்தினீங்க. அப்ப யார்கிட்ட நீங்க என்ன என்ன நினைச்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் பேசி தெரியுறிய? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இங்க இருக்கிற எல்லா பயிலையும்?
பிஜேபி இப்படி ஒண்ணு உள்ள ஆர்வம் காட்டியிருக்கா? இப்படி ஒண்ணு உள்ள ஆர்வம் காட்டிருக்கா? உடனே இவ்வளவு மத்தியிலிருந்து ரெண்டு பேரு ஹேமாலினி, அனுராக் தாகூர் இங்க அவ்வளவு அவசரமா வந்து வேலை செய்ய வேண்டியது எதுக்கு?
தேர்தல் தான் காரணம் இல்லை.
வேற என்ன? வேற என்ன?